தமிழகம் முழுவதும் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் மாதத்தில் சனிக்கிழமை தோறும் தமிழகத்தில் அனைத்து இடங்களிலும் நலம் காக்கும் ஸ்டாலின் என்ற சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்று வருகிறது. இதேபோல் காவேரிப்பாக்கம் ஊராட்சி ஒன்றியம் பானாவரம் ஊராட்சி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பில் நலம் காக்கும் ஸ்டாலின் என்ற சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி கலந்து கொண்டு மருத்துவ சிகிச்சைகளை பார்வையிட்டு பொதுமக்களிடம் நலம் விசாரித்தார். தொடர்ந்து பயனாளிகளுக்கு மருத்துவ பரிசோதனை அட்டைகளை அவர் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் சந்திரகலா தலைமை தாங்கினார். சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ எம் முனிரத்னம் முன்னிலை வகித்தார். தொடர்ந்து ஐந்து பயனாளிகளுக்கு மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்டதற்கான அட்டைகள், ஐந்து கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம், மூன்று பயனாளிகளுக்கு மக்களை தேடி மருத்துவம் என்ற திட்டத்தில் நான்கு மருந்து பெட்டகங்கள், பயனாளிகளுக்கு அடையாள அட்டைகள், ஒரு மாற்றுத்திறனாளிக்கு பதினெட்டாயிரத்து ஐநூறு ரூபாய் மதிப்பிலான இருசக்கர நாற்காலியை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து மருத்துவ முகாமில் பல்வேறு துறைகளின் சார்பில் அமைக்கப்பட்டுள்ள துறை சார்ந்த விழிப்புணர்வு கண்காட்சி அரங்கங்களை அமைச்சர் ஆர் காந்தி மற்றும் ஆட்சியர் உள்ளிட்டோர் பார்வையிட்டனர். தொடர்ந்து பொதுப்பிரிவு பரிசோதனை, மருத்துவ பரிசோதனை மையம், ஆண்கள் பெண்கள் ஸ்கேன் தனித்தனியாக அமைக்கப்பட்டுள்ள மையம், காது மூக்கு தொண்டை பிரிவு, கண் சிகிச்சை பிரிவு, இருதய சிகிச்சை பிரிவு, நரம்பியல் சிகிச்சை பிரிவு, பல் மருத்துவ பிரிவு, சுவாச மண்டல பிரிவு ஆகியவற்றை பார்வையிட்டனர். மேலும் ஆயுர்வேதம், சித்தா உள்ளிட்டவற்றையும் அவர்கள் ஆய்வு செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய குழு தலைவர் அனிதா குப்புசாமி, மாவட்ட சுகாதார அலுவலர் செந்தில்குமார், ஒன்றிய குழு உறுப்பினர் தெய்வசிகாமணி, வட்டாட்சியர் செல்வி, வட்டார வளர்ச்சி அலுவலர் சுமதி சிவபிரகாசம், ஊராட்சி மன்ற தலைவர் அர்ஜுனன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.